Taste Daily. Taste the Daily. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நீங்க 5 லட்சம் கோடியை வந்து நீங்க கார்பரேட்டுக்கு கொடுக்கறத நிறுத்தினாலே நமக்கு அது வந்துடும். நீங்க அதானிக்கு கொடுக்குற காசை நிறுத்தினாலே அந்த அமௌண்ட் இந்தியாவுக்கு வந்துடும். இதை வந்து நீங்க ஒரு ஃபெடரல் சிஸ்டமையும் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையும் நீங்க வந்து அழிச்சு தான் நீங்க இதை கொண்டு வரணுன்ற இதெல்லாம் கிடையாது. உங்களுடைய இண்டிபெண்டன்ஸை வந்து நான் எப்படி என்னுடைய இதில் வச்சு நான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது அடிப்படை ஜனநாயக தவறு, ஃபெடரல் மிஸ்டேக். அது it is completely impossible. எப்படி அந்த டிமானிட்டைசேஷன் இம்பாசிபிள்னு சொன்னோமோ, எப்படி இந்த என்ஆர்சி வந்து பண்ண முடியாதுன்னு சொல்றோமோ, அதே மாதிரி தான் அடிப்படை தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் வந்து இது பண்ண முடியாது, தேவையும் இல்லை. இப்ப எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் கடவுள். அது உங்களுக்கு ஃபேஷனா தெரியுதையோ ஃபேஷன்ல, எங்களுக்கு அதுதான் ஃபேஷன். இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் நஞ்சம் மரியாதையோடு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அவரை நாங்க கடவுளை தான் பார்ப்போம். எது நாங்க பேசினாலும் அவங்க ஜெய் ஸ்ரீராம் தான் பேசுவாங்க. அவங்க அதுக்கு மேல வேற எந்த ஸ்லோகனும் பண்ண மாட்டாங்க. இந்த தடவை ஜெய் பீம் நாங்க சொல்லும் போது அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுதான் ஜெய் பீமோட சக்தின்னு நான் பார்க்குறேன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி சொன்னீங்க. பாஜக வந்து அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட தேர்தல் செலவு மூலமா 5 லட்சம் கோடி வந்து மிச்சமாகுது. இது மிச்சம் முடிக்கிறதுனால இந்தியா வந்து இன்னும் மேலும் வல்லரசாகும். இது இந்தியா கூட்டணி வந்து தடுக்கிறதா அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், முதல்ல ஒரு விஷயத்த வந்து நீங்க ஒரு தேர்தல் எடுத்துக்கோங்க. ஒரு தேர்தலையே ஒரு ஃபேஸ்ல வைக்க முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். இப்போ நீங்க ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னா அதுக்கான உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். அது ஒரு பக்கம். அரசியலமைப்பு சட்டப்படி இது சரியா தவறானு பார்க்கணும். நீங்க அந்த சட்ட திருத்தத்தை பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஹவுஸ் ஆஃப் பீப்புள், அதாவது நம்மளுடைய லோக்சபா என்னைக்கு வந்து முடியுதோ அன்னைக்கே சில அசம்பிளியை முடிஞ்சிடலாம் போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம அதை டீப்பாக அனலைஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கு. நம்ம வந்து ஒரு மாநில அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கும், அது ஸ்டேட் சப்ஜெக்டை பார்க்குது. அது ஒரு மத்தியில ஒரு அரசாங்கம் அப்படி இருக்கு. நம்மளுடைய ஒர்க்கிங்கே எப்படின்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான், ஒன் மேல ஒன்று ஆதிக்கம் செலுத்துறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய இண்டிபெண்டன்ஸை வந்து நான் எப்படி என்னுடைய இதில் வச்சு நான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது அடிப்படை ஜனநாயக தவறு, ஃபெடரல் மிஸ்டேக் அது. ரெண்டாவது, நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடத்தவே முடியாது. நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்திருக்கேன், அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது. எத்தனை ஆஃபீஸரை நீங்க எங்க போடுவீங்க, எவ்வளோ எலெக்ஷன் நடத்துவீங்க, எத்தனை பேர், it is completely impossible. எப்படி அந்த டிமானிட்டைசேஷன் இம்பாசிபிள்னு சொன்னோமோ, எப்படி இந்த என்ஆர்சி வந்து பண்ண முடியாதுன்னு சொல்றோமோ, அதே மாதிரி தான் அடிப்படை தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் வந்து இது பண்ண முடியாது, இது தேவையும் இல்லை. இப்ப நீங்க 5 லட்சம் கோடியை வந்து நீங்க கார்பரேட்டுக்கு கொடுக்கறத நிறுத்தினாலே நமக்கு அது வந்துடும். நீங்க அதானிக்கு கொடுக்குற காசை நிறுத்தினாலே அந்த அமௌண்ட் இந்தியாவுக்கு வந்துடும். இதை வந்து நீங்க ஒரு ஃபெடரல் சிஸ்டமையும் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையும் நீங்க வந்து அழிச்சு தான் நீங்க இதை கொண்டு வரணுன்ற இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சும்மா கதைகள் தான் நடக்குதே தவிர, நாளைக்கு தமிழகத்தில் நம்ம ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம், லோக்சபா முடிஞ்சிருச்சு இதை காலி பண்ணுங்கன்னு சொன்ன முடியுமா? இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அட்ராசிட்டியான ஒரு அமெண்ட்மெண்ட்?
இப்போ திசா மீட்டிங் வந்து இப்போ 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்கள் தலைமையில் நடக்குது.
எம்பி சார், இப்போ
இது வரைக்கும் நீங்கள் வச்ச கோரிக்கை வந்து திசா மீட்டிங்கில் நிறைவேற்றப்பட்டிருக்கா? லாஸ்ட் மீட்டிங்லேயே வந்து பல கோரிக்கையை வந்து அப்படியே தான் மறுபடியும் வந்து வர மாதிரி சொல்லி நீங்கள் கலெக்டர் மற்ற எல்லாத்தையும் வந்து சுட்டி காட்டினீங்க. அது நீங்கள் வைத்த கோரிக்கைகள்லாம் வந்து எத்தனை கோரிக்கைகள் இது வரைக்கும் முக்கிய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு?
இல்லை, கோரிக்கைகள்ன்றதை விட இது ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங்கு. அதில் இதுக்கு முன்னாடியும் திசா மீட்டிங் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சால்வும் ஆகப்பட்டிருக்கு. அப்படி நம்ம வந்து ஒன் சைடடாக சொல்லிடக்கூடாது. ஆஃபீஸர்ஸும் சரி அதை சால்வும் பண்ணியிருக்காங்க. சில மேஜர் ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி அது கண்டினியூ ஆகுது. அதை வந்து நாங்களும் அவர்களும் சேர்ந்து தான் அதை நம்ம சால்வ் பண்ணணும். என்னுடைய டைமில் நான் வந்து அதை கம்பல்சரியாக அதை சால்வ் பண்ணுவேன்ற வாக்குறுதியை நான் கொடுப்பேன்.
சார், மத்திய அரசிடம் இருதய நோயாளிகளுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கெல்லாம் நிதி உதவி பெற்றுக் கொடுத்தீங்க. நிறைய பேர் வந்து உறுப்புகளுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மருந்து மாத்திரை இந்த மாதிரி விஷயங்கள் விலை உயர்ந்த மருந்தா இருக்குது. இதை பெற்றுத்தர இந்த தொகுதி மக்களுக்கு உதவி பண்ணுவீங்களா?
இல்லை, நம்மளால என்ன நம்ம சக்திக்கு என்னதான் இருக்குமோ அது எல்லாமே நம்ம பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி இப்போது ஒரு 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். அதுக்கு என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 60 லட்சம் ரூபாய் ஒரு ஒருத்தருக்கும் 3 லட்சம் 4 லட்சம்ன்றது சாதாரண அமௌண்ட் கிடையாது. இந்த குறிப்பிட்ட இந்த குறைவான டைம்லேயே நம்மளால கண்டினியூஸாக புஷ் பண்ணி அதை வாங்கி நம்ம ஜனங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுன்னா, அடுத்தது இந்த மாதிரி இப்போ இந்த உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதுக்கெல்லாம் ஒரு ராஸ்டர் உண்டு. அந்த ராஸ்டர் வர வரைக்கும் அவங்க அதை வந்து அந்த அந்த மருந்துல தான் இருக்கணும்.
இல்ல, அந்த மருந்து வாங்க முடியாத நிலையில இருக்குது, விலை உயர்ந்த மருந்தா. இதை கொடுக்கறதுக்கு தமிழக அரசை நீங்க வலியுறுத்துங்களா?
இல்லை, கண்டிப்பாக வலியுறுத்தலாம்.
மக்களை தேடி மருத்துவம் அந்த மாதிரி.
இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட சுகாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவுதான் அது பண்ணாலும் அதற்கு வந்து ஈடு கிடையாது. அதனால கண்டிப்பாக அதை நான் வலியுறுத்தேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் அந்த பிரச்சனை வந்தது சார், உள்துறை அமைச்சர் சொன்னாங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அவரை அவதூறாக சொல்லலை, நாங்கள் விளக்கமாக தான் சொன்னோம். ஆனால் முன்னாடி வீடியோ மட்டும் கட் பண்ணி போடுறாங்கன்னு ஒரு வீடியோ இப்போ போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கேருந்து எல்லா இடத்துல என்ன நடந்தது சார்?
நீங்க வந்து ராஜ்யசபா நடந்தது இது. நீங்க வந்து யாரும் கட் பண்ணியெல்லாம் நீங்களே போய் அந்த வீடியோவை ராஜ்யசபா டிவிலேருந்து பாருங்க. அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் திருப்பி சொல்ல விரும்பலை. அது வந்து இன்னும் வந்து அதாவது வந்து இது சொல்றதுக்கு பதிலாக நீங்க கடவுளை பண்ணியிருந்தாலே உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்குமே அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் கடவுள், அது உங்களுக்கு ஃபேஷனா தெரியுதையோ, ஃபேஷன்ல எங்களுக்கு அதுதான் ஃபேஷன். இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் நஞ்ச மரியாதையோடு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அவரை நாங்க கடவுளை தான் பார்ப்போம். உங்களுக்கு அதுல வந்து ஒரு ஏளனமும் எகத்தாளமும் இருக்கலாம். அதை நீங்க வந்து ராஜ்யசபால சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அகம்பாவும் ஆணவமும் கூட இருக்கலாம். ஆனா இந்த நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அது அது எப்படி வந்து அவரால் அதை எப்படி சிந்திக்க கூட முடிஞ்சதுன்னு தெரியல. நான் அம்பேத்கரை பத்தி இப்படி பேசிடலாம் அப்படின்னு சிந்திக்க கூட முடிஞ்சதுன்னா அவர் மத்த வெகுஜனத்தை பத்தி அவர் என்ன நினைச்சிட்டாருன்னு எனக்கு தெரியல.
சார், இந்த மாவட்டத்தில் அதானி துறைமுக விரிவாக்கத்துக்கு நீங்க எப்படி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா, இல்ல மாநில அரசோட?
அதான் அதாவது நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தோடையும் சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் வந்து நான் ரெண்டாம் பட்சமா பார்க்குற தனி மனிதன் கிடையாது. நான் வந்து அதை முதன்மையாக தான் பார்க்குறேன். அந்த கான்டெக்ஸ்ட்ல என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அவர்களோடு நான் நிற்பேன்.
அதாவது டெல்லியில கொடுக்க
சார், ராகுல் காந்தி மீது வழக்கு தொடரப்பட்டது சார், அதை பத்தி என்ன சார்?
அது ஒரு பெரிய காமெடிங்க. அது அந்த நிகழ்ச்சியை நான் சொல்லி அவனை நிறைய பேர் அதை பார்த்தாங்களான்னு தெரியல. அது அதாவது அன்னைக்கு கூட என்ன ஆச்சுன்னா, நாங்க வந்து அண்ணல் அம்பேத்கருடைய அங்க இந்த போராட்டம் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துக்கு வெளியே போராட்டம் செய்துவிட்டு நாடாளுமன்றத்தை சுத்தி ஒரு ஊர்வலமாக நடந்து, ஒரு அமைதியான முறையில் ஊர்வலமாக நடந்து வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள போறோம். இந்த அன்னைக்கு குறிப்பிட்ட நாள் பாத்தீங்கன்னா பாஜகவுடைய எல்லா எம்எல்ஏ எம்பிஸ்களும் அந்த சின்ன துவாரம் இருக்கும், அந்த மக்கர் துவாரம் சொல்ல சின்ன துவாரம் இருக்கும், அந்த நுழைவாயிலில் ஒரு 100, 150, 200 பேர் வந்து நின்றுட்டாங்க. எப்படி நின்றுருக்காங்கன்னா கையில கட்டையை வச்சுக்கிட்டு, அதுல பிளக்கார்ட் மாதிரி தெரியுது, ஆனா கட்டை. அதாவது எங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க பிடிக்கிறதுல பாத்தீங்கன்னா பேப்பர் தான் பிடிப்போம், ஏன்னா விட மாட்டாங்க உள்ள, அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கும். அவர்கள் பிடிச்ச பிளக்கார்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டையோட ஒரு பிளக்கார்டு, அது எப்படி பிடிக்க விட்டாங்கன்னு தெரியல. அங்க பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஒரு 100, 150 பேர் அந்த நுழைவாயிலை அடைத்து கொண்டு நீங்க முன்னாடி போக முடியாம தடுத்தாங்க. அப்போ ராகுல் காந்தி அவர்கள் தான் முன்னாடி லீட் பண்ணி வராரு. நாங்க உள்ள போவோம், அது எங்களுடைய ஜனநாயக உரிமை, அதை நீங்க யாருமே தடுக்க முடியாது, நாங்க முன்னாடி போறோம், நீங்க தடுத்துக்கோங்க அப்படின்னு அவரு முன்னாடி போக, நாங்க எல்லாருமே முன்னாடி போக, அப்புறம் நடுவுல அந்த வழி விலகுச்சு, கொஞ்சம் வழி விலகுச்சு, அவர் கொஞ்சம் முன்னாடி போனார், புஷ் பண்ணி முன்னாடி போனார். அவ்வளவுதான் நடந்தது. இதுல யாரு எந்த பக்கம் விழுந்தாங்க எப்படின்றதெல்லாம் வந்து அடுத்த கட்ட ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருப்பாங்க போல. உள்ள போய் மறுபடியும் யோசிச்சு ஸ்கிரிப்ட் எழுதி வந்து அவர் விழுந்தா மாதிரியும், அவர் மேல அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, என் மேல அவர் எங்கேயோ இருந்தாருங்க, நான் எங்கேயோ இருந்தேங்க, அவரு தள்ளி இன்னொருத்தர் தள்ளி அவர் தள்ளி என் மேல விழுந்துட்டாங்க அப்படின்றது அவர் அப்பவே சொல்றாரு. ஆனா அவரை பிடிச்சி வலுக்கட்டாயமா அவர் தலையில கட்டை போட்டு அவரை வந்து ஒரு கோமா ஸ்டேஜ் கொண்டு போய் உட்கார வச்சுதான். நடிக்கிறதுக்கும் ஒரு எல்லை வேண்டாமா? அந்த மாதிரி யாராவது பாராளுமன்றத்துல பண்ணுவாங்களா?
ரெண்டாவது, அது வந்து ஒரு வன்முறையை தூண்டுற ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் பிரியங்கா காந்தியையும் நிறுத்தினாங்க. அவங்க அந்த பக்கத்துல இருந்து கோஷம் போடுறதையும் இவங்க இந்த பக்கத்துல இருந்து கோஷம் போடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தடவை பாஜகவும் வந்து வேற வழி இல்லை. வழக்கமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எது நாங்க பேசினாலும் அவங்க ஜெய் ஸ்ரீராம் தான் பேசுவாங்க. அவங்க அதுக்கு மேல வேற எந்த ஸ்லோகனும் பண்ண மாட்டாங்க. இந்த தடவை ஜெய் பீம் நாங்க சொல்லும் போது அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுதான் ஜெய் பீமோட சக்தின்னு நான் பார்க்கிறேன்.
இல்ல, நடந்து முடிந்த அமித்ஷா இந்த விவகாரம் 3 நாட்கள் கடந்த பிறகும் எதிர்க்கட்சிகள் பல்வேறு இடங்களில் கண்டனமும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. ஆனா அமித்ஷா இன்னும் அதுக்கான மன்னிப்புன்ற வார்த்தையே கூறவில்லை.
அவரு தான் அவங்கள பத்தி யாருமே கண்டுக்கவே இல்லையா. அவருக்கு பாதர் பண்றது இல்லை. நீங்க ஜனங்களா இருந்தா என்ன, உங்க சென்டிமெண்ட் என்னவா இருந்தா அவருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கமும் கிடையாது, அப்படிப்பட்ட கட்சியும் கிடையாது.
சார், அப்புறம் நீங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சிகள்ல பொதுவாக எம்பி வந்து நிறைய நிகழ்ச்சிகள்ல வந்து கலந்து கொள்ள மாட்டாங்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் உங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்களா, இல்ல உங்களுக்கு வேற அலுவலர்களால டெல்லியில கொடுக்க அந்த முக்கியத்துவம் இங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் நீங்க அதிகமா இல்லையா? என்ன காரணம்?
இல்லை, அப்படி இல்லை. திருவள்ளூர் மாவட்டத்தில் எல்லா விதமான வேலைகளையும் துரிதமாக நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். என்னுடைய மேற்பார்வையில் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் வந்து வேலை தான் முக்கியம் எனக்கு. அது நம்ம வந்து வரோமா, ஃப்ரேமில் வரோமா, அது வந்து என்னுடைய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஒரு மனு கூட இது வரைக்கும் என்னுடைய அலுவலகத்திலேயோ இல்லை என்னை தேடி வந்தவர்கள்கிட்டயோ எந்த விதமான கேப்பும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. சில வேலைகள் மேலே கீழே இருக்க தான் செய்யும். ஒரு எம்பிக்கு வந்து 6 தொகுதிகள் இருக்கு, மேலே கீழே சில வேலைகள் இருக்க தான் செய்யும். வேலை செய்வது தான் என்னுடைய இங்கே ஜனங்க அதுக்கு தான் என்னை தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வேலை நடந்துட்டு தான் இருக்கும்.
சென்னை எண்ணூர் வடசென்னை அனல் மின் நிலைய விரிவாக்கத்துக்கான பணிகள் முயற்சி ஸோ உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது நான் எனக்கு முந்தானது தான் இந்த சென்ஸ் நான் இப்போ தான் அதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். இனிஷியல் ரியாக்ஷன் வந்து என்னுடைய இனிஷியல் ரியாக்ஷன் வந்து சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. 800 வந்து சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. அதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக நம்ம அதை புஷ் பண்ணி கொண்டு போகணும்னா it is going to be a problem. அதை நான் வந்து அதோடைய ரிப்போர்ட்ஸ் என்ன, என்வாயரன்மெண்டல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, என்ன ப்ரப்போசல் இருக்குது, இதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு நான் ஒரு டீட்டெயில்டாக நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன். ஆனால் நான் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பேன் அதை பற்றி.
சார், ரயில்வே புதிய வழித்தடம் ஏதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை சார்?
இல்லை, நம்ம இப்போ வந்து இந்த புதிய வழித்தடங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், புதிய ட்ரெயினும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் that will take a lot of time. But அதுலேயும் அந்த ரிக்வெஸ்ட்லையும் நாங்கள் வச்சுருக்கோம் அதை.
Taste Daily. Taste the Daily. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.